ஸோ இந்த வீடியோவில் பார்க்க போகிற ப்ராடக்ட் என்ன அப்படின்னா, ஒரு பட்டன் எப்படி ஷர்ட்டுக்கு வைக்கிறோமோ அதே மாதிரி Silver Button வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து நமக்கு வந்து ரெண்டு செட்டு கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த பட்டன்ஸ் பாருங்கள், இதில் இருக்கிற மாதிரி தான். ஸோ இதில் பார்த்திங்கன்னா அந்த ஷார்ப்பாக இருக்கும் ஒரு ரவுண்டு, அது வந்து நமக்கு ரெண்டு வேணும். அப்புறம் அந்த பட்டன் ஜாயின் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பீஸ் இருக்கும். ஸோ அந்த ஷார்ப்பாக இருக்கிறத அப்புறம் அந்த பட்டன் ஜாயின் பண்ணுறது இது எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு ஒரு செட்டு, இந்த நாலு சேர்ந்தது வந்து ஒரு செட்டு, ஒரு பட்டன் வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரி. ஸோ இந்த நாளையும் வந்து ஒரு செட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஏதாவது டேமேஜ் வந்தது அப்படின்னா நம்ம வேறு எதாவது பீஸ் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வாங்கியிருக்கிற இந்த ப்ராடக்ட் வந்து இந்த செட்டு மாதிரி ஒரு ஹண்ட்ரட் செட்டு இருக்கிற ஒரு பாக்ஸு ப்ளஸ் இந்த ஸ்டேபிள் பண்ணுற இந்த ஒரு நம்ம ஹேண்டில் யூஸ் பண்ணுற ஒரு திங்ஸ் தான். ஸோ இந்த ரெண்டு கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு இந்த ஷார்ப்பாக இருக்கிறத எடுத்துக்கோங்க.
ஷார்ப் வந்து
இதை வந்து நான் அதில் எங்கே வைக்கிறேன்னு பாருங்கள்.
அதில் வைக்கணும். கொஞ்சம் லூஸ்
ஸோ ஒரு நமக்கு இதில் பார்த்தோம் அப்படின்னா கோன் மாதிரி ஷேப்பில் இருக்கும். அந்த ஷேப்பில் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணணும். ஷார்ப்பு வந்து மேலே பார்த்த மாதிரி இருக்கணும், ஷார்ப்பாக இருக்கிறது. அப்புறம் இந்த பட்டன், இந்த பட்டனில் பார்த்தீங்கன்னா மிடில் வந்து ஒரு சின்ன இது மாதிரி இருக்கும். அது வந்து வெளியில் பா தெரியுது, அது வந்து மேலே உள்ளே போகிற மாதிரி வைக்கணும்.
மறுபடியும்
ஸோ உள்ளே போகிற மாதிரி வச்சிடணும்.
இல்லைன்னா அந்த ரப்பர்
நான் ஃபஸ்ட்டு இதில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா மாற்றி வைக்கிறேன்.
பிடிச்சிக்கிடும்
ஸோ அதை எடுத்துகிட்டு நான் வந்து சரியாக வைக்கணும்.
பிடிச்சிக்கிடும்.
இந்த மாதிரி வச்சு அடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பட்டன் தப்பாக போய் அதில் மாட்டும்.
இப்போ நான் அந்த இடத்துல பட்டன் போட
நம்ம தி ரிமூவ் பண்ணுறது ஈஸி தான். ரிமூவ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த ஷார்ப்பானது மட்டும் நமக்கு வேஸ்டேஜ் ஆகும்.
மேலே பட்டன் பட்டன் கரெக்டாக வச்சான்னு தெரியல,
ஸோ இந்த மாதிரி வச்சு அடிக்கும்போது என்ன ஆகும்னா
தப்பாக தான் போகும்.
அந்த ஷார்ப்பாக இருக்கிறது வேஸ்டேஜ் ஆக சான்சஸ் இருக்குது. இப்போ இதில் எப்படி வைக்கிறோம் அப்படின்னா அந்த பட்டனோட அந்த நீடில் வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கணும்.
வந்து இந்த ஷார்ப்பாக இருக்கிறது மேலே உள்ள போகிற மாதிரி
உங்களுக்கு அது ச கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகலைன்னா அதில் ஒரு ரப்பர் இருக்கும் ஒயிட் கலரில். அந்த ரப்பர் லைட்டாக வெளியில் எடுத்துகிட்டு அப்புறம் இந்த பட்டனை உள்ளே வைங்க. அதுக்கப்புறம் அந்த ரப்பர் லைட்டாக அமைக்க விட்டிங்க அப்படின்னா அதை பிடிச்சிக்கிடும்.
மேலே வச்சுக்கிட்டு வச்சுக்கோங்க.
ஸோ இப்போ எனக்கு இது பிடிக்கலை. என்ன ரீசன் அப்படின்னா அந்த ரப்பர் வந்து உள்ளே அமைங்க இருக்குது. ஸோ அந்த ரப்பர் லைட்டாக வெளியில் எடுத்து விட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். இதை நம்ம ஃபஸ்ட் டைம் வாங்கும்போது வர்ற ப்ராப்ளம். ஸோ அதை மட்டும் சரியாக மாட்ட கற்றுக்கிட்டோம் அப்படின்னா இதை ஈஸியாக ஸ்டாப்லர் பண்ணிடலாம்.
ஸ்டேப்லர் வந்து கொஞ்சம் அப்பா ஒரு வழியாக வச்சிட்டோம். இப்போ மேஜிக் பண்ண போகிறோம் பாருங்கள். பட்டன் ஃபிட் ஆகிடுச்சு.
ஸோ இப்போ இந்த பட்டன் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
இப்போ இதே இடத்துல இங்கே ஒரு பட்டன் இருக்குது.
ஸோ கரெக்டாக வச்சு அதை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் ஆயிரும்.
அதுக்கு நமக்கு வந்து என்ன தேவைன்னா ஷார்ப்பாக இருக்கிறதும்
நெக்ஸ்ட்டு அடுத்த செட்டு. ஸோ இதில் பார்த்தோன்னா ஒரு ஷார்ப்பான பட்டன் மாதிரி இருக்கும்.
ஃப்ரீயாக இருக்கிறதும் தேவை.
அந்த ஷார்ப்பையும் இன்னும் ஒன்று எடுத்துக்கணும். இது வந்து ரெண்டு சைடுமே ஹோல் தான் தெரியும்.
சின்னதாக இருக்கும், உள்ளே போயிடும், பெரிய
ஒரு சைடு வந்து அந்த ஹோல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், இன்னொரு சைடு வந்து சின்னதாக இருக்கும்.
ஷார்ப்பாக இருக்கிறது
ஸோ இந்த ஸ்டாப்லரில் எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
ஸ்டேப்லரில் இந்த பார்ட் இதை ஹோல் இருக்கிறது
ஸோ இதை எடுத்துக்கிடுவோம். ஃபஸ்ட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த கோன் மாதிரி ஷேப்பில் வந்து அந்த ஷார்ப்பாக இருக்கிற பட்டன் வைக்கணும். ஷார்ப்னால் ஒரு அஞ்சு ஊசி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த சைடு வந்து இந்த ஹோல் இருக்கிறத வைக்கணும். ஹோல் இருக்கிறதுல வந்து அந்த சின்ன ஹோலாக இருக்கிறது வந்து உள்ளே போயிடணும், வெளியில் தெரிகிறது வந்து பெரிய ஹோலாக இருக்கிறதா இருக்கணும்.
ஷார்ப்பாக இருக்கணும்.
ஸோ இப்போ இதை வச்சாச்சு. வச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தலையில் தலையில் கவுத்துனீங்கன்னா அந்த ஷார்ப்பாக இருக்கிறது கீழே விழும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதை கீழே வச்சுக்கோங்க. கீழே வச்சுட்டு இப்போ ஷர்ட்டில் வந்து ஏற்கனவே நம்ம ஒரு சைடு அந்த பட்டனை மாட்டிட்டோம். ஸோ அதுக்கு ஆப்போசிட் சைடு சட்டையோட உள் பக்கம் போகிற மாதிரி வைக்கணும்.
ஃபிட் பண்ண
ஷார்ப்பானது வெளியே இருக்கணும், சட்டையோட உள்ளே தான் பட்டன் வரணும். ஸோ அதுக்கு நேராக முடிஞ்ச வரைக்கும் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச நீங்கள் முதலே மார்க் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வைக்கிறதுக்கு. ஸோ இப்போ நான் அதை ப்ரெஸ் பண்ணிட்டேன். எனக்கு இந்த ரப்பர் சேர்த்து இந்த மாதிரி மாட்டிருச்சு, அதை எடுக்கணும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துடலாம். ஸோ இப்போ அதை
ஃபிட் பண்ணி பாருங்க.
ஜாயின் பண்ணி பார்ப்போம், நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம்.
ஷார்ப்பாக இல்லை, பட்டன் வச்சுக்கணும். ஸோ சோம்பேறித்தனமாக பட்டன் போடணும்.
ஸோ நார்மலாகவே பட்டன் இருக்கிற ஷர்ட்டுக்குமே இது அடிஷ்னலாக மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா சம்டைம்ஸ் ஏதோ பட்டன் இப்போ இஞ்சிருச்சு அப்படின்னாலுமே எமர்ஜென்சி இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இது ஒரு ஸ்டைலாக தான் இருக்கும். ரிலாக்ஸாக இருக்கும்.
ஸோ இது வந்து இது அடிஷ்னலாக இருக்கிறதுனால ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அசிங்கமாக தெரியாது.
சோம்பேறித்தனமாக
கண்டிப்பாக வந்து இது வந்து லுக் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா தான் கொடுக்குது.
பார்க்குறவங்களுக்கு ஒரு பைத்தியம் மாதிரி இருக்கும்.
ஸோ அவ்வளோதான். ஸோ நான் அதில் ரெண்டு பட்டன் மாடல் மாட்டி காமிச்சிருக்கேன். ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் மாட்டுறதுக்கு ஜஸ்ட்டுக்கு எல்லாம் கரெக்டாக ஃபிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு டூ செகண்ட்ஸில் வந்து அது மாட்டிடும், நம்மளோட வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். இதோட ரேட்டு பார்த்தோன்னா நான் வாங்கும்போது ஒன் செவன்ட்டி சம்திங் வந்துச்சு. இதுக்கு ஹண்ட்ரடு பட்டன் செட்டு வருது. ஜென்ரலாக நம்ம ஒரு ஷர்ட் அப்படின்னா ஒரு ஃபைவ் செட்டு தான் யூஸ் பண்ண போகிறோம்.
பட்டன் போடும்போது கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் நடந்துச்சு.
அப்படிங்கிறப்போ குறைஞ்சது வந்து நம்ம ஒரு டுவெண்ட்டி ஷர்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த இந்த பட்டன் டேமேஜ், இதுவும் டேமேஜ்.
அதில் டேமேஜ் வந்தாலுமே நமக்கு ஒரு முடிஞ்ச வரைக்கும் ஒரு மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் வேணால் டேமேஜ் வரும்.
ஜாயின் பண்ணுறது பக்கத்தில் சேர்க்க
அதுவும் ஸ்டார்டிங்கில் தான் வரும், போக போக அதை அவாய்ட் பண்ணிடலாம்.
ஆனால் நம்ம ஆடியன்ஸ்.
ஸோ இன்னொரு வீடியோ காட்டுறேன், நான் அதில் எப்படி இந்த பட்டன்ஸை ஃபிக்ஸ் பண்ணேன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஷர்ட்டுக்கு வந்து எப்படி இந்த பட்டன் போடலான்னு பார்ப்போம். ஸோ எல்லாமே செட் பண்ணிட்டு மிடில் அந்த கரெக்டாக அந்த இடத்த பார்த்து ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ், அவ்வளோதான். ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் ப்ரெஸ் பண்ண தேவையில்லை. ஸோ ஜாயிண்ட் ஆயிரும். இதே மாதிரி அடுத்த சைடு வந்து அடுத்த செட்டை எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. அதுலேயும் வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் பண்ணால் போதும். ஸோ இதுவும் ஜாயிண்ட் ஆயிரும். இதுக்கப்புறம் ஷர்ட் எடுத்து நீங்கள் பாருங்கள், அந்த இதை ஜாயின் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டன் வந்து கரெக்டாக மாட்டிடும். இல்லை ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் இன்னொரு ஸ்டாப்லர் பண்ணுறதுக்கு முன்னாடி பட்டனை வந்து ஜாயின் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்து ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.